இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
மொத்தம் 3 பேரு ராத்திரியில தான் வந்தாங்க. பதட்டத்துடன் வந்த உரிமையாளர். மர்ம கும்பல் போட்ட பகீர் ஸ்கெட்ச். 2 நிமிடத்தில் கதை முடித்த சம்பவம். கிடுகிடுக்கும் வேலூர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் நடக்கும் வாகன திருட்டு, செயின் பறிப்பு போன்ற குற்ற சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன. இதனால் அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் பாதிக்கப்பட்டு வந்தனர். அலுவலகம், மருத்துவமனை மற்றும் வீட்டு வாசலில் நிற்க வைக்கப்படும் வாகனங்கள் தொடர்ந்து திருடப்பட்டு வந்தன. மேலும் இது குறித்து பல்வேறு புகார்கள் சம்பந்தப்பட்ட பகுதிகளுக்கு அருகே உள்ள காவல் நிலையத்தில் பாதிக்கப்பட்டவர்களின் சார்பில் கொடுக்கப்பட்டு வந்தது. அதன் பேரில் அந்த புகார்களை எடுத்துக்கொண்ட போலீசார் இது குறித்து தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வந்தனர். ஆனாலும் வேலூரில் குற்ற சம்பவங்கள் நடப்பது குறைந்த பாடில்லை. அடுத்தடுத்து நடக்கும் கொள்ளை சம்பவங்கள் சிசிடிவி பதிவுகள் இருந்தும் கூட கொள்ளையர்கள் சிக்குவதில்லை. தொடர்ந்து திருடப்படும் வாகனங்களை வைத்துக் கொண்டு பல்வேறு குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டு வந்துள்ளனர். அந்த வகையில் வேலூர் மாவட்டம் KV குப்பம் அடுத்த ரூசா டவுன்ஷிப் பகுதியைச் சேர்ந்தவர் தயாநிதி. 50 வயது மதிக்கத்தக்க இவர் காட்பாடி பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் சூப்பர்வைசராக வேலை செய்து வருகிறார். மேலும் இதில் கிடைக்கும் வருமானத்தை வைத்து தனது வாழ்வாதாரத்தை பாதுகாத்து வருகிறார். இந்நிலையில் தயாநிதி தான் வைத்திருக்கும் இருசக்கர வாகனத்தில் தினம்தோறும் வேலைக்கு சென்றுவிட்டு வருவது வழக்கம். அந்த வகையில் கடந்த 4ஆம் தேதியன்று தயாநிதி வழக்கம் போல் தனது பணிக்கு சென்றுவிட்டு வீட்டிற்கு திரும்பியுள்ளார். இதனிடையே அவர் தன்னுடைய இருசக்கர வாகனத்தை வீட்டிற்கு வெளியே நிறுத்திவிட்டு உள்ளே சென்றுள்ளார். இத்தகைய சூழலில் அன்றைய தினம் நள்ளிரவு 2 மணி அளவில் தயாநிதியின் வீட்டிற்கு வெளியே ஏதோ சத்தம் கேட்டுள்ளது. இதனால் சந்தேகமடைந்த தயாநிதி உடனடியாக தனது வீட்டிற்கு வெளியே வந்து பார்த்துள்ளார். அப்போது வீட்டிற்கு வெளியே நிற்க வைக்கப்பட்டிருந்த இருசக்கர வாகனம் திடீரென காணாமல் போயுள்ளது. ஒரு கணம் இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த தயாநிதி சிறிது நேரம் என்ன செய்வது என தெரியாமல் திகைத்து போயுள்ளார். அதன் பிறகு தனது வாகனத்தை தேடி அங்கும் இங்குமாய் ஓடிக்கொண்டிருந்த தயாநிதி ஒரு கட்டத்தில் தனது வீட்டின் அருகே பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்துள்ளார். அதில் தன்னுடைய இருசக்கர வாகனத்தை கீழே நிறுத்தி வைத்திருந்த சமயத்தில் நள்ளிரவு 2 மணி அளவில் டூ வீலரில் வந்த 3 இளைஞர்கள் தயாநிதியின் வீட்டை தொடர்ந்து நோட்டமிட்டு வந்தனர். அப்போது அந்த வாகனத்திலிருந்து இறங்கி வந்த இளைஞர் ஒருவர் தயாநிதியின் டூ வீலரை மிகவும் சாமர்த்தியமாக திருடிச் சென்றது அந்த சிசிடிவி காட்சியில் பதிவாகியுள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த பைக் உரிமையாளர் தயாநிதி இது குறித்து KV குப்பம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார்.
அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதே நேரம் பைக்கில் வந்த நபர்கள் யார், அவர்கள் எந்த ஊரைச் சேர்ந்தவர்கள் என்பது குறித்து பல்வேறு கோணங்களில் துப்பு துலங்கி வருகின்றனர். தற்போது வீட்டு வாசலில் நிற்க வைக்கப்பட்டுள்ள இருசக்கர வாகனத்தை மர்ம நபர்கள் திருடிச் செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.